நீங்கள் பார்க்குற இந்த நந்தி அன்னைக்கு போய் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்திருந்தா இன்னைக்கு இதனுடைய மதிப்பு மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்குங்க. சரி, இந்த பிரம்மாண்டமான நந்தி எதற்காக செய்யப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலுடைய ராஜராஜ சோழனால் செய்யப்பட்ட நந்தி தாங்க இது. அப்போது பெரிய கோயில் இருக்கிறது நீங்கள் கேட்கலாம், பிற்காலத்தில் நாயகரால் செய்யப்பட்ட நந்தி தாங்க இது. ஆனால் உண்மையான நந்தி ராஜராஜ சோழனால் செய்யப்பட்ட நந்தி தாங்க இது. இப்போ இந்த நந்தி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரி மாநிலத்தில் சன்னியாசி குப்பம் என்கின்ற கிராமத்தில் சாராயக்கடை பக்கத்தில் இருக்குங்க. இந்த நந்தியை பற்றி வரலாற்று அறிஞர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சை பெரிய கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதே காலகட்டத்தில் திருவக்கரை என்கின்ற ஒரு ஊரில் இருக்கிற சத்திரமோகீஸ்வரர் ஆலயத்தை சோழ சாம்ராஜ்யத்தின் ராஜமாதாவான சேம்பியர் மகாதேவியர் என்கின்ற கல்லறை வந்து கோவிலாக மாற்றி இருக்காங்க. அப்போ தஞ்சை பெரிய கோவில் இருக்கும் எல்லா சாமி சிலைகளுமே கருப்பு கிரானைட் கற்களால் செய்யப்பட்டதுங்க. இவை எல்லாமே விழுப்புரம் மாவட்டத்தில் திருவக்காயில் என்கின்ற ஊர்ல தான் எடுத்து செல்லப்பட்டது என்று சொல்லப்படுதுங்க. அதே சமயத்தில் தான் இந்த பெரிய நந்தியும் திருவக்கரையிலிருந்து தஞ்சை போகும் வழியிலேயே பம்பை என்கின்ற ஆறு வெள்ளப்பெருக்கு ஆனதால் வண்டியிலிருந்து அச்சாணி முறுக்கி வண்டி கீழே கவிழ்ந்தது என சொல்லப்படுதுங்க.